ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் ஆஹிர், அதாவது இதனுடைய பொருள் இறுதியாளன். ஆஹிர் எவ்வாறு அல்லாஹு தாலா முதலானவனாக இருக்கிறானோ அதேபோல் அல்லாஹு தாலா இறுதியாளனாக இருக்கிறான். ஆகையால் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய இறுதி முடிவு அழகானதாக இருக்க வேண்டும் என நினைத்தால் அல்மு ஆஹிர் என்பதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். அதாவது இறப்பை எதிர்நோக்கி தன் தொழ முடியாமல், தன்னுடைய செயலை தானே செய்ய முடியாமல் இதே போன்ற ஒரு சூழ்நிலையில் ஒருவன் இருப்பானே ஆனால் அல்மு ஆஹிர் என்பதனை அதிகமாக நாம் ஓதிக்கொள்ளலாம். அவ்வாறு ஓதி வந்தால் நம்முடைய இறுதி முடிவு மிகவும் அழகானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அதாவது எல்லா பாவங்களுக்கும் பிராயச்சித்தமும் நமக்கு கிடைக்கும். இதனை நாள்தோறும் முடிந்தவரை 1000 தடவை ஓதி வந்தால் அவன் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். அவ்வாறு நம்முடைய இறுதி முடிவை மிகவும் அழகானதாக ஆக்கி வைக்கிறான் அல்லாஹு தாலா. ஆகையால் இந்த அல்லாஹ்வின் திருநாமங்களை நாம் 1000 முறை ஓதி நம் வாழ்நாளில் கடைபிடிக்க அல்லாஹ் தாலா போதுமானவனாக இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.